வணக்கம், நான் ஐயப்பராஜ். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பை பத்தி தான் பேச போறேங்க. யாருமே இதை வெளிப்படையா சொல்லாத ஒரு விஷயம். நிறைய பேருக்கு தேடல் உள்ள நிறைய ஆன்மாக்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பதிலா இருக்கும் நான் முழுமையா நம்புறேங்க. இது எனக்கு தோணுன விஷயம், எனக்குள்ள ஏற்பட்ட நிறைய கேள்விகள்ல இதுவும் ஒரு கேள்வி. ஏன்னா நம்ம எப்பவுமே எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கை, எல்லாம் எண்ணம், தாட்ஸ், இதை பத்தி நிறைய பேசிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அது எங்கிருந்து வருது, அது என்ன, அது எ- எப்- எப்படிலாம் இந்த எண்ணங்கள் மாறுது, இதை பத்தி நிறைய தேடல் என்கிட்ட நிறைய இருந்ததுங்க. அப்போ நான் ஒவ்வொரு நேரமும் யோசிக்கும் போதெல்லாம் மனம் மனம் பத்தி நம்ம நிறைய விஷயம் பேசியிருக்கோம். எத்தனை வகையான மனம்லாம் இருக்குன்னு பார்த்துருக்கோம். அப்புறம் ஆன்மாவை பத்தி இப்போ அதுக்கான நிறைய ஆராய்ச்சிகள் போயிட்டு இருக்கு. இந்த எண்ணம்ன்றது எங்கிருந்து வருது, அது எப்படி மாறுது, அதை பத்தி யோசிக்கும் பொழுதுதான் ஆஹ், எனக்கு சில தெளிவுகள் கிடைச்சதுங்க. இதை பத்தி யாரும் ஓப்பனா சொல்லாதனால நான் இந்த வீடியோ மூலியமா நான் சொல்றேன். இந்த வீடியோ முழுமையா எல்லாராலையும் பார்க்க முடியாது. யாராருக்கெல்லாம் தேடல் இருக்கோ, யாராருக்கெல்லாம் ஒரு ஒரு ஏதோ ஒரு தேடுதல் நோக்கி போயின்னு இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த வீடியோ முழுமையா பார்க்க முடியும். எல்லாராலும் முடியாது. நான் அதை ஆணித்தரமா என்னால சொல்ல முடியும். முதல் விஷயங்க, நம்மள நம்ம கிட்ட வந்து நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுமே நம்மளோட மனம் தான் செய்ய வைக்குது இல்லைங்களா? அந்த மனம் எதை எதை இயக்குன்னா நமக்கு ஏற்படுற எண்ணங்கள் வந்து நம்ம மனசை வந்து இயக்குது. அந்த எண்ணங்கள் எப்படிதான் வருதுன்னு பார்த்து யோசிக்கும் போதுதான் தெரிஞ்சது, நம்மளுடைய மூச்சு காத்து, நம்மளுடைய சுவாசம் தான் நம்மளுடைய எண்ணத்தை ஏற்படுத்துது. எந்த மாதிரியான எண்ணம் வரணுன்றது நம்ம எந்த மாதிரி ஒரு சுவாசிக்கிறோமோ, வேகமா சுவாசிக்கிறோமா இல்ல மெதுவா சுவாசிக்கிறோமா, ரொம்ப நிதானமா சுவாசிக்கிறோமா, அந்த சுவாசம் தான் நமக்குள்ள ஏற்படுற அந்த எண்ணங்களை முடிவு பண்றதுங்க. அந்த சுவாசம் எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னாங்க, அது இன்னொரு இடத்துக்கு நம்ம கொண்டு போகுது. நம்ம வேகமா சுவாசிக்கிறதும் பொ- பொ- ரொம்ப பொறுமையா சுவாசிக்கிறதும் நிதானமா சுவாசிக்கிறதுமே நம்மளோட ஐம்புலன்களுடைய அடிப்படை ஃபைவ் சென்சஸ் தான் அது முடிவு பண்ணுது நம்மளோட சுவாசம் எப்படி இருக்கணும்னு சொல்லுது. அந்த ஐம்புலன்களை சரியா ஒரு மனிதன் எப்பொழுது இயக்குகிறானோ அவங்களால சரியான முறையில சுவாசம் இயக்க முடியுங்க. அவங்க சுவாசம் அற்புதமா நடைபெறும். யாரால நல்ல சுவாசம் நடைபெறுதோ அவங்களால நல்ல நல்ல எண்ணங்கள் அங்கதான் உருவாகும். நல்ல எண்ணங்கள் உருவாகும் பொழுது அவங்க மனம் செம்மையா செயல்படும். மனம் செம்மையா செயல்பட்டதுன்னா அவங்க உடல் இயக்கமும் அவங்களுடைய செயல்பாடுகளும் அற்புதமா இருக்குங்க.